என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் காங்கிரீட் வேலை.
முடக்குவாதம் இருந்துச்சு, கையால் உடம்பு வலி இருந்து இப்போ பரவாயில்லையா?
ஆ ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
வந்து எத்தனை நாளைக்கு முன்னாடி வந்தீங்க?
வந்து பத்து நாள் ஆகுது.
பத்து வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி நம்மள்ட்ட முடக்குவாதத்துக்கு வந்தார். ஆறு ஏழு மாதம், ஆறு ஏழு மாதமா ஆறு அஞ்சு அஞ்சாறு வருஷம் வேலைக்கு போகிறதுயா?
இல்லை, இல்லை, நாலு நான் மூணு மாதம் ஆயிடுச்சு. இது வந்து இப்போ இடையில வீந்து நாலு மாதம் ஆகுது. இது வீந்து ஒன்றரை மாதம் கழிச்சு தான் இது வந்தது எனக்கு பிரச்சனை.
ஆ, தோள்பட்டை இறக்கம், தைராய்டு பிரச்சனைலாம் இருந்தது ஐயாவுக்கு. நம்மளோட வைத்தியசாலைக்கு வந்தார். வைத்தியம் பண்ணி மருந்துலாம் கொடுத்து மறுபடியும் வேலைக்கு கிளம்பிட்டார். எங்கே கிளம்புவீங்க நீங்கள் வேலைக்கு?
கேரளாவுக்கு போகிறேங்க.
கேரளாவுக்கு. என்ன வேலைங்க?
காங்கிரீட் வேலை.
காங்கிரீட் வேலைக்கு போகிறார். பேர் என்னங்க?
பாலு.
எங்கேருந்து வந்தீங்க? அங்கே பார்த்து பேசுங்க.
நான் கள்ளக்குறிச்சிங்க.
கள்ளக்குறிச்சியில் எங்கே?
கள்ளக்குறிச்சி மலை ஓட்டம் கிராமம்.
மலைவோட்ட கிராமத்தில் கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்தார். நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். முடக்குவாதத்துக்கு தைலம் மருந்து சூரணம் கொடுத்து ஒரு ஒரு பதினஞ்சு நாள் ஒரு நல்லா மாற்றம் தெரிஞ்சிருக்குது அவருக்கு. நல்ல உணவு முறையெல்லாம் சொன்னோம், பழக்க வழக்கெல்லாம் சொன்னோம், என்ன சேர்த்தக்கூடாது சேரணும்னு சொன்னோம். வந்து நல்லா இருக்குங்கிறார். பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்ல.
பரவாயில்ல. ஒரு பதினஞ்சு நாளைக்கு மறுபடியும் மூலிகை மருந்து சூரணம் தைலம்லாம் வாங்கிட்டு போகிறார். மறுபடியும் பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்க. நமது வைத்தியசாலை காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் செயல்படுகிறது. எல்லா விதமான எலும்பு முறிவு, மூட்டு வலிகள், எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி, கழுத்து வலி, நடுக்குவாதம், பக்கவாதம், சரவாங்கி, லக்குவாக்கு வைத்தியம் பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். கீழே இருக்க ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.